தக்காளி இல்லாமல் தக்காளி சட்னி மாதிரி ஒரு சட்னி செய்யலாமா? வாங்க இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் 3 காஷ்மீர் மிளகா, 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். இது ஊறுற கேப்பில் ஒரு பக்கம் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு பெருங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கருகிடக்கூடாதுங்க, ஆனால் செவக்க வறுத்தா போதும், அந்த வாசனை வர அளவுக்கு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துருங்க. ஏன்னா இதுதான் அந்த டிஷ்ஷுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கறது. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதுமே இது எண்ணெயிலேருந்து நம்ம வடித்து எடுத்துடலாம். அதே எண்ணெயில் நான் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஃப்ளேமை லோலே வச்சு வதக்குங்க, முக்கியமான விஷயம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட் செம சூப்பராக இருக்கும். இது கூட நான் ஒரு 30 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த வெங்காயத்தோடவே பூண்டு கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வரணுங்க. எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ருசியும் செம சூப்பராக இருக்கும் தான் சொல்லணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்குனா போதுமானது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த உளுத்தம்பருப்பும் பெருங்காயத்தையும் ஃபஸ்ட்டு வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. அது கூடவே ஊற வச்சிருந்த காஞ்ச மிளகாவோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக வரட்டும். இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ரொம்ப மழமழன்னு பேஸ்ட் மாதிரி ஆகக்கூடாதுங்க. கொஞ்சம் அந்த கொரகொரப்போடு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பப்போ வாயில் அந்த கடிப்படும் போது. ஸோ இந்த அளவுக்கு அரைப்பட்டா போதுமானது. இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபட்டதுமே இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இதை சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும், ஏன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிடும். அதனால் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு லேசாக நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயில் வதங்கினதுமே இது கூடவே நான் மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த தண்ணியவே தான் இதில் சேர்க்குறேங்க. உங்களுக்கு நல்லா வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே தண்ணி சேர்த்துக்கிடலாம். பட் இது கொஞ்சம் வந்து திக்கான பதத்தில் இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கிடலாம்.
நல்லா அடிவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஏன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிடும். இதில் உளுத்தம் பருப்பு நம்ம சேர்த்துருக்கனால. இப்போ நல்லா லேசாக கொதிக்க ஆரம்பிச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதம் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சுட சுட சப்பாத்தியோட இட்லி தோசையோட சாப்பிடும்போது டேஸ்ட் நிஜமாவே செம சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் இன்னைக்கு இதை சப்பாத்தியோட தான் சாப்பிட்றேன். ஸோ நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தட்லேயே செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறது.